Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஃபிஷ் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மீனோட பேர் வந்து நான் கடைசியில் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் இந்த மீன் என்ன மீனுன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேனில் ஒரு பேனில் மூணு ஸ்பூ மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு கடுகு ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம மீன் குழம்புன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கோம். மற்ற சமையலெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே சேருங்க. மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேருங்க. எல்லா மீன் குழம்புக்குமே வெந்தயம் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்குன்றதுனால தாராளமாக மூணு வெங்காயம் கூட சேர்க்கலாம். தக்காளியும் வெங்காயமும் தான் அதிகமாக சேர்த்தா மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அதனால அதுவே அதிகமாக இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வ வெங்காயம் தக்காளி வதங்கிடும். நம்ம ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. வதக்கும் போதே உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துனா சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்கிட்ட பிறகு தக்காளி ஆட் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி ஆட் பண்ணி முடித்த பிறகு அது நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லா குழம்புக்குமே எல்லா மீன் குழம்புக்குமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து இந்த மீனோ இல்லை சிக்கனோ அதுக்கெலாம் வந்து அந்த நீச்ச ஸ்மெல்லு போகும், நீச்ச ஸ்மெல் இல்லாமையும் இருக்கும் இஞ்சி பூண்டு சேர்த்தா. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இது இது என்ன மீனுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ தக்காளி ஆட் பண்ணுங்கள். நான் தக்காளி ரெண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி வந்து நான் புளியில் கரைச்சிப்பேன், அதனால வந்து ரெண்டு தக்காளி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அதே மூடி போட்டு வச்சுருங்க, சீக்கிரம் நல்லா வதங்கிடும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். லெமன் லெமன் ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இது நான் நாலு பேருக்கான அளவு மட்டும் சொல்கிறேன். நல்லா வ வதங்கிச்சு பாருங்கள். தக்காளி நல்லா தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போது ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அப்போ தான் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த புளியை நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். புளி கூட நான் எப்போவுமே ஒரு தக்காளி கரைச்சி வச்சுப்பேன். புளி ஊற்றுறதுக்கு முன்னாடி மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் தனியாத்தூள் சேர்ந்து சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அதனால அது தனியாத்தூள் தனியாக ஆட் பண்ணல. கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ புளி கரைச்சலை ஊற்றிடலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா வந்து மீன் குழம்புக்கு எப்பவுமே த தண்ணி நல்லா புளி கரைச்சல் எல்லாம் நல்லா சுண்டி வரணும். கொஞ்சம் திக்காகணும். திக்காக ஆன பிறகு நீங்கள் மீன் போடுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காகிடுச்சு. இந்த மீன் பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மீன் பேர் என்னன்னு சொல்லுங்கள். நான் வந்து மீன் குழம்புல வந்து தலை கொஞ்சம் வால் மட்டும்தான் சேர்க்குறேன். மீதி ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மூடி போட்டு வச்சுருங்க. மீன் நல்லா வேகட்டும். மீன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது. இந்த மீன் பேர் வந்து தேங்காய் பாறை மீன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.